الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، وأفضل الصلاة والتسليم على محمد صلى الله عليه وسلم وعلى آله وصحابته أجمعين وعلى من تبعه بإحسان إلى يوم الدين. أما بعد. கணித்திற்குரிய சகோதரர்களே, கலிமத்து தௌஹீத், கலிமா தய்யிபா ஆகிய லா இலாஹ இல்லல்லாஹ், இந்த கலிமா நமக்கு இம்மையும் மறுமையின் வெற்றியை பெற்றுத்தர வேண்டும். இந்த கலிமாவை கொண்டு பல சிறப்புகளை, சொர்க்கத்தில் உயர்ந்த அந்தஸ்துகளை நாம் அடைய வேண்டும் என்று சொன்னால் இந்த கலிமாவை பொருள் உணர்ந்து சொல்ல வேண்டும் என்பதாகவும், சொல்லக்கூடிய அந்த விஷயத்தின் மீது உறுதியான நம்பிக்கை இருக்க வேண்டும் என்பதாகவும் நாம் பார்த்தோம். அதற்கு அடுத்ததாக இந்த கலிமாவுடைய அந்த பொருளை புரிந்து கொள்வதோடு, சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை நம்பிக்கை கொள்வதோடு, அந்த வார்த்தைகளை உள்ளத்தாலும் வார்த்தையாலும் கபூல் செய்ய வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும், ஒப்புக்கொள்ள வேண்டும். மக்களுக்கு முன்னாலும் அதை பகிரங்கமாக சொல்ல வேண்டும். சில மக்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் உடைய அர்த்தத்தை புரிந்து கொள்வார்கள், அந்த பொருள் மீது, அந்த விஷயத்தின் மீது அவர்களுக்கு நம்பிக்கையும் இருக்கும். ஆம், அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்குரியும் யாரும் இல்லை. ஆனால் அதை அவர்கள் கபூல் செய்வார்களா, ஒப்புக்கொள்வார்களா, ஏற்றுக்கொள்வார்களா என்று கேட்டால் இல்லை, ஏற்க மறுத்து விடுவார்கள். இவ்வாறு அது உண்மை என்று தெரிந்த பிறகும் ஏற்க மறுத்து விட்டாலும் இந்த வார்த்தையை நம்பிக்கை கொண்டு உள்ளத்தால் அந்த வார்த்தையை ஏற்று பிரயோஜனம் இல்லை. நாவாலும் அதை என்ன செய்ய வேண்டும், மொழிய வேண்டும், நாவாலும் அதை ஒப்புக்கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெரிய தந்தையின் உதாரணமே இந்த விஷயத்தை நன்றாக விளங்கிக் கொள்வதற்கு போதுமானது. ரசூலை வளர்த்த, ரசூலுக்காக வேண்டி மக்கத்து காஃபிர்களோடு பகை கொண்ட, ரசூலுக்காக கோபப்படக்கூடிய ரசூலுடைய பெரிய தந்தை அபூ தாலிப் அவர்கள் ரசூலுக்கு, சஹாபாவுக்கு ரசூல் மீது வைத்திருந்த அன்பின் காரணமாக, இஸ்லாத்திற்காக கிடையாது, ரசூல் மீது வைத்திருந்த அன்பு பாசத்தின் காரணமாக உதவிகள் செய்தார்கள். ரசூலுக்கு பக்கபலமாக இருந்தார்கள் மக்கத்து வாழ்க்கையிலே. ஆனால் அவர்களோ ரசூல் பல முறை சொல்லியும் இஸ்லாத்தை ஏற்கவில்லை, கலிமாவை சொல்லவில்லை. அபூ தாலிப் அவர்கள் மரண தருவாயில் இருக்கிறார்.
அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை பார்ப்பதற்காக வேண்டி உள்ளே வருகிறார். வந்து பார்த்தால் ஏற்கனவே அங்கு அபூ ஜஹலும் இன்னொரு காஃபிரும் இரண்டு பேர் அங்கு நிற்கிறார்கள். அந்த நேரத்தில் ரசூல் அவர்கள் அபூ தாலிபை பார்த்து சொன்னார்கள், குல் லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமத்தன் உஹாஜ்ஜு லக பிஹா இன்தல்லாஹ். ஒரு முறை லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற அந்த கலிமாவை சொல்லிவிடுங்கள், அல்லாஹ்விடத்தில் நான் உங்களுக்காக பேசுவேன், பரிந்துரை செய்வேன். அதாவது மரண தருவாயில் சொன்னால் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அதாவது மரணத்தை பார்த்த பிறகு அந்த கர்கரா என்று சொல்வார்களே, மவுத் ரூஹ் என்பது தொண்டை குழியில் வந்த பிறகு கலிமா சொன்னால் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். இருந்தாலும் சொல்லுங்கள், நான் அல்லாஹ்விடத்தில் பேசி பார்க்கிறேன் என்று சொல்லும் விதமாக ரசூல் அவர்கள் இந்த வார்த்தைகளை சொன்னதும் அருகில் இருந்த அபூ ஜஹலும் இன்னொரு காஃபிரும் இரண்டு பேரும் அத்தர்கபு அன் மில்லத்தி ஆபாஇக் அல்லது அன் தர்கபு அன் மில்லத்தி அப்துல் முத்தலிப், உங்களுடைய தந்தையாகிய அப்துல் முத்தலிபுடைய வழியை விட்டுவிட்டு வேறு வழியையா நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள்? இந்த நேரத்தில் அப்துல் முத்தலிப் அவர்களுடைய தந்தை என்று சிலை வணக்கத்தான் சிலை வணக்க என்கிற அந்த வழிகேட்டில் தான் இருந்தார்கள். எனவே அந்த வழியை விட்டு நீங்கள் போய்விடுவீர்களா என்று சொன்னதும் அபு தாலிப் என்ன செய்கிறார்? முகம்மது சொல்வதை கேட்கலாமா அல்லது இவர்கள் சொல்வதை கேட்கலாமா என்று பார்க்கும் பொழுது இறுதியில் அவர்கள் என்ன செய்தார்கள்? அபூ ஜஹலும் அவனை போன்ற மக்களும் சொன்னதை தான் ஏற்றுக்கொண்டார்கள். அவர்கள் இந்த உலகத்தை விட்டு போகும் பொழுது சொன்ன இறுதி வார்த்தை, கடைசி வார்த்தை, அன அலா மில்லதி ஆபாஇ அல்லது அன அலா மில்லதி அப்துல் முத்தலிப், நான் அப்துல் முத்தலிபுடைய வழியில் தான் மரணிக்கிறேன், என்னுடைய மூதாதைகளின் வழியில் தான் நான் மரணிக்கிறேன் என்று அபூ தாலிப் சொன்ன கடைசி வார்த்தை இதுதான். அபூ தாலிபுக்கு இந்த kalima மீது நம்பிக்கை, அதாவது உள ரீதியாக நாவால் சொல்ல மறுத்தார்கள், கபூல் செய்ய மறுத்தார்கள், ஒப்புக்கொள்ள மறுத்தார்கள், அதை தழுவ மறுத்தார்கள். ஆனால் அந்த வார்த்தை மீது அவர்களுக்கு நம்பிக்கை இருந்திருக்கவில்லை என்று கேட்டால் நம்பிக்கை எல்லாம் இருந்தது. எனவேதான் அபூ தாலிப் ஒரு முறை கவிதை பாடுகிறார். அந்த கவிதை என்ன சொல்கிறார் என்று பாருங்கள். وَعَرَضْتَ دِينًا قَدْ عَلِمْتُ بِأَنَّهُ مِنْ خَيْرِ أَدْيَانِ الْبَرِيَّةِ دِينًا لَوْلَا الْمَلَامَةُ أَوْ حِذَارُ مَسَبَّةٍ لَوَجَدْتَنِي سَمْحًا بِذَاكَ مُبِينًا. ரசூலை பார்த்து கவிதை பாடும் பொழுது சொல்கிறார், முகமதே, என் அருமை மகனே, நீ நம்மிடம் கொண்டு வந்த இந்த தீன், இந்த மார்க்கமானது இந்த படைப்புக்கு அல்லாஹ் கொடுத்த மிக சிறந்த மார்க்கம் என்று எனக்கு தெரியும். ஆனால் மக்கள் என்னை குறித்து பேசுவார்களே, இதோ பார் அப்துல் முத்தலிப், அபு தாலிப் தன்னுடைய மூதாதைகளின் வழியை விட்டு விட்டு சென்று விட்டான். அந்த காலத்தில் இஸ்லாத்தை தழுவி விட்டால் சாபி சாபி ஆகிவிட்டான் என்று சொல்வார்கள். மார்க்கத்தை விட்டு போய்விட்டான், நேரு வழிகட்டு போய்விட்டான் என்கிற அர்த்தத்திலே சாபி ஆகிவிட்டான், சாபி ஆகிவிட்டான் என்று சொல்வார்கள்.
இப்படி என்னை குறித்து மக்கள் பழிக்கும் விதமாக இப்படி பேசுவார்கள் என்கிற அந்த பயம் மாத்திரம் எனக்கு இல்லாமல் இருந்திருந்தால் பகிரங்கமாக நீ கொண்டு வந்த மார்க்கத்தை நான் ஏற்றிருப்பேன் என்று கவிதை பாடும் பொழுது சொல்லியிருக்கிறார். ஆனால் ரசூல் அவர்கள் கலிமா சொல்லுங்கள் என்று சொல்லும் பொழுது ஒரு நாளும் சொல்லவில்லை. மரண தருவாயிலும் ரசூல் அவர்கள் முயற்சி செய்தார்கள், சொல்லவில்லை. அவர்கள் ஹிதாயத்தை அல்லாஹ் அல்லாவிடத்தில் விரும்பவில்லை. ஹிதாயத்தை ஏற்கலாமே, ஏற்க வேண்டுமே என்று அவர்கள் ஆசைப்படவில்லை. அல்லாஹ்வும் அவருக்கு ஹிதாயத்து கொடுக்கவில்லை. ஆகவே இந்த ஒரு செய்தி போதுமானது. கலிமாவை, ஏகத்துவத்தை புரிந்து கொள்வது மாத்திரம் போதாது, அதுதான் உண்மை என்று சொல்வது மாத்திரம் போதாது. அதை உள்ளத்தால் உறுதியாக நம்பிக்கை கொள்வதோடு நாவாலும் கபூல் செய்ய வேண்டும், ஒப்புக்கொள்ள வேண்டும். இதைதான் அபு தாலிப் செய்ய மறுத்தார். இந்த காலத்தில் கூட சில மக்களுக்கு இஸ்லாத்தை குறித்து எடுத்துச் சொல்லும் பொழுது என்ன செய்வார்கள்? ஆம் ஆமா பை, நீங்கள் சொல்வதெல்லாம் சரிதான், சரி இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள் சொன்னால் இல்லை, அடுத்து சமூகம் என்ன சொல்லும், ஃபேமிலி, அதெல்லாம் குறித்து எனக்கு பயமாக இருக்கிறது என்று சொல்வார்கள். இந்த காரணங்களை சொல்லி பின்வாங்கி விடுவார்கள். ஆகவே இப்படி செய்தால் அந்த ஏகத்துவ கொள்கைதான் உண்மையான கொள்கை என்று ஏற்றுக்கொண்ட பிறகும், உள்ளத்தால் அதை அங்கீகரித்த பிறகும் நாவால் அதை ஒப்புக்கொள்ளாத காரணத்தினால் அந்த வார்த்தை நமக்கு பயன் தராது. உள்ளத்தால் அந்த வார்த்தையை நம்புவது நமக்கு பயன் தராது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே நாவால் மொழிவதும் மிக மிக முக்கியமான ஒரு கட்டமாகும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் இந்த கலிமாவை, கலிமத்து தௌஹீதை புரிந்து அதை உறுதியாக உள்ளத்தால் நம்பிக்கை கொண்டு அதை நாவாலும் மொழிந்து அந்த வார்த்தைக்கு ஏற்ப இறுதி மூச்சு வரை வாழக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.